மசாலா பொருட்கள், இந்த இஞ்சி, பூண்டு, சீரகம், மிளகு, காயம், பெருங்காயம், கருஞ்சீரகம், ஒரு ஒரு எதெல்லாம் மணம் கொடுக்கிறதோ அத்தனை மணமூட்டிகளும் உடலுக்கு நல்லது. பரத் அகர்வால்னு ஒருத்தர், ஒரு பெரிய ஆத்தர், ஹீலிங் ஸ்பைசஸ் அப்படின்னு ஒரு ஆங்கில நூல் எழுதியிருக்கார். அதுல உள்ள பல கட்டுரைகளை நான் படித்து நம்ம ஊர் இதுல மசாலா பொருட்களை வச்சு நறுமண மூட்டிகள் என்று நானும் என்னுடைய கட்டுரை புத்தகங்கள்ல அதை பத்தி எழுதியிருக்கேன். நிறைய இடங்கள்ல நம்ம விக்ரம் நிறைய எழுதியிருக்காரு அதை பத்தி, அவருடைய புத்தகங்கள்ல நிறைய எழுதியிருக்காரு. அந்த மசாலா பொருட்கள்ங்கிறது வெறும் மணத்துக்காக இல்லை, பிரியாணினா அதனோட ஸ்மெல்லுக்காக இல்லை, ஸ்மெல்லை தாண்டி அதுல சேர்க்கக்கூடிய மசாலா பொருள் ஒன்னொன்னு உடலுக்கு நல்லது. அதுல சேர்க்கிற சீரகம் குடல்ல இருக்கக்கூடிய அதுக்கு சீரகம், சீரகம்னா அகம்னா வயிறு, வயிறை சீர்படுத்துவதனாலதான் பேரே சீரகம். கருஞ்சீரகத்தை பத்தி உலகமே உற்று பார்த்து கொண்டிருக்கிறது. இஸ்லாத்துல வந்து கருஞ்சீரகத்தை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, மரணத்தை தவிர மற்ற அனைத்தையும் குணப்படுத்தக்கூடியதுன்னு எழுதியிருக்காங்க இஸ்லாத்துல. மரணத்தை தவிர ஒரு ரெண்டாயிரம் வருஷமா, ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வருஷமா ஒரு விஷயம் சொல்லப்பட்டு இன்னைக்கும் ஆராயப்படுதுன்னா எவ்வளவு முக்கியமான பொருளா இருக்கும். அப்ப ஏன் நாம கருஞ்சீரகத்தை சேர்க்கக்கூடாது? கருஞ்சீரக எண்ணெய் கிடைக்குது, கருஞ்சீரக பொடி கிடைக்குது. அந்த கருஞ்சீரக எண்ணெய் ஒரு பத்து சொட்டு பதினஞ்சு சொட்டு ஒரு நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் எப்ப வேணாலும் எடுக்கலாம். சிறு குழந்தைகளுக்கு போய் தினம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா சூடாக்கி ரொம்ப சூடு. நாற்பது வயசுக்கு மேல இருக்கு முட்டு வலி இருக்கா, இல்ல குடும்பத்தில் புற்றுநோய் இருந்து கொண்டிருக்கிறதா, அப்ப அது தடுக்கிறதுக்கு அதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தினம் குடிக்கிறது சீரக தண்ணி குடிக்கலாம். கருவேப்பிலை துவையல் தினம் சாப்பிடலாம். சாப்பாட்டுல இருந்து கருவேப்பிலையை தூக்கி ஒதுக்கி வைக்கிறான், அதுதான் சேர்ந்துருச்சுல சத்து அப்படின்னு. தயவு செய்து கருவேப்பிலையை வெளியே போடாதீங்க. இந்த கடைக்கு போனா காய்கறி கடையில எல்லாம் நான் எனக்கு தெரிஞ்ச காய்கறி கடைக்காரர்கிட்ட எல்லாம் சொல்லுவேன், போகும்போது ஃப்ரீயா கொஞ்சம் கொப்பு அளவுக்கு உடைச்சு கொடுப்பாங்க கருவேப்பிலையை. முந்நூறு ரூபாய்க்கு காய் வாங்கிட்டீங்க சார், இந்தாங்க கருவேப்பிலை ஃப்ரீமாங்க. டேய், கருவேப்பிலை தானே இருக்கிறதுலே மிகச்சிறப்பு. தயவு செய்து அதை விலை குறைவாகவோ இலவசமாகவோ கொடுக்காதீங்க. ஏன்னா நம்ம ஆளுக்கு இலவசமா கொடுத்தா பினாயில்னாலும் குடிச்சிருவாங்க. இலவசம் தான் ஒரு மனிதனுக்கு அதை வந்து ஏளனப்படுத்துகிறது. கருவேப்பிலை மிக மிக சிறப்பு. இலினாய்ஸ் அப்படின்னு ஒரு பல்கலைக்கழகம் இருக்கு சிகாகோல. அந்த சிகாகோ இலினாய்ஸ் பல்கலைக்கழகத்துல கருவேப்பிலையிலிருந்து கார்பனசால்னு ஒரு ஆல்கலாய்டை பிரிச்சு எடுத்து சர்க்கரை நோயை அது எப்படி கட்டுப்படுத்துகிறது, ஐஜிடின்னு சொல்லக்கூடிய ஆரம்ப கட்ட சர்க்கரை முழு சர்க்கரையா மாறாம எவ்வளவு தாமதப்படுத்துகிறதுன்னு அவன் பேட்டன் வாங்கிட்டான் கருவேப்பிலைக்கு. நாம கருவேப்பிலையை வந்து தலைக்கு கருப்பாகுமா சார், கருவேப்பிலை தேடி தலைக்கு கேட்கலாமான்னு இருக்கான். கருவேப்பிலை தினம் சட்னி அரைச்சி சாப்பிடுங்க, மோர்ல அரைச்சு குடிங்க. கருவேப்பிலை ஆக சிறப்பான ஒரு இது. அதே மாதிரி சீரக தண்ணி, சுக்குமல்லி காஃபி, இது மாதிரி மணம் கொடுக்கக்கூடிய நறுமணமூட்டி உணவுகளை நாம் அடிக்கடி உணவுல சேர்த்துக்கணும். அது குருமாவாகவோ இல்லை மசாலாவாகவோ இல்லை பிரியாணியில எப்படி போட்டாவது மணமூட்டிகளை சேர்க்கணும். அன்னாசி பூ நமக்கு தெரியும், ஸ்டார் கலர் ஸ்டார் மாதிரி இருக்கும், நட்சத்திரம் மாதிரி. இங்க போய் அப்படியே ஆம்பூர் பிரியாணி வாங்கினா அது மேல அப்படி ஒன்று வச்சு கொடுப்பாங்க. அது ஒன்றும் பிரியாணிக்கு மட்டுமா, அதுல இருக்க அன்னாசி பூ, அதுக்கு பேர் பொட்டானிக்கலா இலிசம் வீரம்னு பேரு. ஸ்டார் அனைஸ் அப்படிங்கிறது ஆங்கில பேர். இன்னைக்கு காய்ச்சல் வந்தா, நமக்கெல்லாம் காய்ச்சல் வந்தது அப்படின்னா ஒரு அஞ்சு நாள் காய்ச்சல் குறையலைன்னா, வைரஸ் காய்ச்சல் தெரிஞ்சதுன்னா நவீன மருத்துவர் கொடுக்கிற மருந்து வந்து டாமி ஃப்ளூ அப்படின்னு ஒரு மாத்திரை கொடுப்பாங்க. அந்த டாமி ஃப்ளூ மாத்திரை இந்த அன்னாசி பூவில் இருந்து எடுத்து செய்யப்படுது. நம்புவோமா? அசமல்டாவிர் அப்படின்னு அது பேர். அதனோட கெமிக்கல் சிகிமிக் ஆசிட்னு ஒண்ணு அதுல இருந்து பிரிச்சு அதுல இருந்து அந்த அசமல்டாவிர் சேர்க்கிறான். அவ்வளவு சிறப்பான ஒரு பொருள் அந்த அன்னாசி பூ. நம்ம பிரியாணி சாப்பிட்டுட்டு தூக்கி ஓரமா வச்சுட்டு போயிட்டே இருக்கோம்.